Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழா.
வணக்கம்.
மகாராஷ்டிராவில் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்குது. நாக்பூரை மையம் கொண்டு அந்த கலவரம் நடக்குது. aurangzeb கல்லறையை நாங்கள் உடைத்தெறிவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் bjp விஸ்வ இந்து பரிஷத் போன்றவர்கள் அங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சாவான்னு ஒரு படம் ரிலீஸ் ஆனதை ஒட்டி தான் அந்த சர்ச்சை வந்ததாகவும் சொல்றாங்க. எதுக்கு அந்த இந்த கலவரத்துக்கான காரணம்?
இந்த கலவரம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலே. நான் எதிர்பார்த்தது இன்னும் கொஞ்சம் சீக்கிரமே வந்திருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா பிப்ரவரி பத்தொம்போது வந்து sivajiயோட பர்த்டே. அதை பேஸ் பண்ணி தான் பிப்ரவரி பதினாலாம் தேதி கிட்டேயே என்னவோ தான் அந்த chhaava படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. நான் sivaji பர்த்டே அன்றைக்கே வந்துடும் கலவரம் அப்படின்னு தான் எதிர்பார்த்தேன். ஆனால் கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருக்குது. அதுக்கே வந்து அந்த சங்கிகளுக்கு சின்ன வாழ்த்தை தான் சொல்லணும், கொஞ்சம் லேட்டாக தான் வந்து பண்ணீங்களாடா அப்படின்னு. இன்றைக்கி நம்ம மார்ச் பத்தொம்போதுல இருக்கிறோமா, அப்போ இன்றைக்கி எவ்வளோ ஒரு மாதம் ஆகிப்போச்சு. ஒரு மாதம் கழிச்சு இன்னும் என்ன sivajiயோட பர்த்டே கொண்டாட போகிறேன்னு என்ன சொல்லிட்டு இருக்கு தெரியுறாங்கன்னு தெரியல.
இல்லைப்பா, அவங்க என்னன்னா aurangzeb வந்து ஹிந்து விரோதி, அவர் வந்து இந்துக்களை வந்து நிறைய பேர்த்த கொன்னாரு, இந்து கோயில்களை இடிச்சாரு, இந்துக்களை வந்து மதம் மாறி முஸ்லீமா மாத்தினாரு, வாழ்முனையில மதம் மாற்றம் நடத்திட்டாரு, ரொம்ப கொடுங்கோலன். அதன் காரணமாக அது ஒரு அவமான சின்னமாக நம்ம நாட்டில் இருக்கிறது கூடாது அப்படின்றது தான் அவங்க சொல்றது.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு முக்கியமான காரணம் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ஜிசியா வரியை கொண்டாந்தாரு அப்படிம்பாங்க. இந்த ஜிசியா வரியை பற்றி பேசுகிற எந்த நாய்க்கும் சக்காத்துன்னு இன்னொரு வரி இருக்குன்னே தெரியாது. இந்த சக்காத்துன்ற வரி என்ன வரி தெரியுங்களா? முஸ்லீம்ஸு கட்ட வேண்டிய வரி. எதுக்காக? முஸ்லீமா இருக்கிறதுக்காக. இந்த விஷயத்த பேசவே மாட்டாங்க. முஸ்லீமாகவே ஒரு முஸ்லீம் நாட்டில் நீங்க வாழ்றதுக்கு ஜக்காத்துன்னு ஒரு வரி கட்டி ஆகணும். முஸ்லீமாக இல்லாமல் அந்த முஸ்லீம் நாட்டில் நீங்க வாழ்ந்தீங்கன்னா அப்போ நீங்க கட்ட வேண்டிய வரி ஜிசியா. இந்த ஜிசியா வரியை வந்து என்ன பண்ணி வச்சிருந்தாங்கன்னா, ரொம்ப காலமா ஏமாத்தி வச்சிருந்தாங்க. கேட்டா ஐயருங்கெல்லாம் வந்து மத தலைவர்கள்னு சொல்லி வச்சுட்டாங்க. மத தலைவர்களுக்கு வரி கிடையாது. முஸ்லீம் நாட்டிலேயே கூட பார்த்தீங்கன்னா ஒரு மத தலைவர் வேற ஒரு மதத்தோட தலைவர் இருக்காருன்னா அவருக்கு வரி கிடையாது, மற்றவங்களுக்கெல்லாம் வரி உண்டு. இவங்க இப்படியே சொல்லி ஏமாத்தி வச்சிருந்தாங்க. அதுவும் அக்பர் வந்த காலத்துல அவரு நல்ல வருமானம் வருது, அது எதுக்கு ஏன் ஜக்காத்து வேணாம் ஜிசியா வேணாம் ரெண்டும் வேணாம் போகணும்னு எடுத்து விட்டாரு. அப்புறம் இந்த ஜஹாங்கீர் காலத்துல அந்த ஆளுக்கு சரக்கடிக்கவே நேரம் பத்தலைன்றதுனால அவர் இந்த வரியை பத்திலாம் கவலையும் படல. ஷாஜஹான் அவர் காலத்துலயும் நல்ல வருமானம் இருக்கு, அதனால அவரும் கவலைப்படல. aurangzeb காலத்துல வருமானம் இருந்தாலும் அவர் படையெடுப்புகளை நிறைய ஜாஸ்தியாக்க ஆரம்பிச்சார். இன்னைக்கு சங்கிங்க சொல்லக்கூடிய அந்த அகண்ட பாரதம் இருக்கு, அந்த அகண்ட பாரதத்தை ஆட்சி செஞ்ச ஒரே மன்னர் வந்து aurangzeb மட்டும்தான்.
அவருக்கு முன்னாடியும் யாரும் அந்த அகண்ட பாரதத்தை ஆட்சி செய்யல, அவருக்கு அப்புறமும் யாரும் அந்த அகண்ட பாரதத்தை ஆட்சி செய்யல.
இல்ல, அசோகர்லாம் ஒரு பேரரசை வந்து ஆண்டாரு, மௌரியர்கள் ஆண்டாங்க அப்படிலாம் சொல்றாங்க.
ஆமாங்க, அசோகர்லாம் ஆண்ட பகுதி எங்க இருந்தது? பீகார், இந்த பக்கம் குஜராத், இப்படிதான் இருந்தது. அந்த பக்கம் பாகிஸ்தான், பஞ்சாப் பக்கம்லாம் போகவே கிடையாது. விந்திய மலைக்கு கீழெல்லாம் அவங்க எல்லாம் வரவே கிடையாது. அக்பரே விந்திய மலைக்கு கீழே வரலங்க, அக்பரே விந்திய மலைக்கு கீழே வரல. ஷாஜகான் காலத்துல தான் aurangzeb என்ன சொல்றான், விந்திய மலைக்கு கீழேயும் நம்ம போய் பிடிப்போம் அப்படின்னு சொல்லி கிளம்பி வராங்க. அதுக்கப்புறம் தான் இந்த பகுதிகள் பூராமே அவங்க கண்ட்ரோலுக்கு போகுது. ஆயிரத்தி எழுநூத்தி ஏழுல அவர் சாகும்போது இருந்த பரப்பு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இந்த சங்கிங்க பேசுற அகண்ட பாரதம்ன்ற இடம். அந்த சைஸை வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கூட ஆட்சி செய்யல. North west frontier, Delhi, north east frontier, அப்புறம் பெங்கால், அப்புறம் மெட்ராஸ் ப்ராவின்ஸு, பாம்பே ப்ராவின்ஸ், இந்த ஏரியா மட்டும்தான். மற்ற இடம்லாம் த வரி கட்டுற இதோட இப்போ இருந்துட்டாங்க.
சமஸ்தானங்களே இருநூத்தி ஐம்பதுக்கு மேல இருந்தது.
ஆமாம், அப்படியே இருந்துட்டாங்க. ஸோ ஒரிஜினல் அகண்ட பாரதத்தை ஆட்சி செஞ்சது aurangzeb மட்டும்தான் அப்படிங்கிறது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி என்னன்னா, இந்த chhaava படத்துல வந்து இஷ்டத்துக்கு எடுத்து வச்சிருக்கிறாங்க. என்னவோ வந்து தேடி பிடிச்சி aurangzeb வந்து சாம்பாஜியை கொன்னே தீர்த்துருவேன் அப்படின்னு கொன்னுட்டாருன்னு. இன்னொரு சொல்ல போன இன்னொரு விஷயம் என்னன்னா, கூட இருந்த பார்ப்பனர்கள் தான் sivajiயை வந்து மன்னர் ஆக்க மாட்டேன்னாங்க. நீ ஒரு சூத்திரன், உன்னை ம மன்னனாலாம் முடிச்சு விட்ட முடியாது. ஏன்னா அவர் வந்து அந்த அப்சல் கானை போய் மீட் பண்ண போறாருல, அப்ப போகும்போது அவர் மனசுல தச்ச முள்ளு அது. உள்ள வந்தவன வந்தவரை வாங்க ஜாகீர்தார் அப்படின்னு வரவேற்றான். அவன் நானூறு கோட்டை வச்சிருக்கிறான். அந்த ஆதில் ஷாட்ட இருக்கிற கோட்டையை விட இவர்கிட்ட இருக்க கோட்டை அதிகம். அவர் சுல்தானா இவரை வந்து ஜாகீர்தார்னு தான் கூப்பிட்டான், வாங்க ஜாகீர்தார் அப்படின்னு. அதுலதான் கடுப்புல வயிற்றுல உள்ள விட்டு எடுத்துட்டாரு வெளியேன்னு வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் தான் அவர் சொல்றாரு, எனக்கு மன்னராக முடிச்சு விட்டணும் அப்படின்னு, வேத முறைப்படின்னு. அதுக்கு முடியாதுன்ட்டாங்க. ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடியே போட்ட ஒப்பந்தம், அவுரங்கசீப்பும் sivajiயும் போட்டுக்கிட்ட அமைதி ஒப்பந்தம், சீஸ்ஃபயர் ஒப்பந்தப்படி aurangzeb வந்து sivajiயை ஒரு மன்சப்தாரா நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னாரு.
மன்சப்தார்னா மன்னர் தானா?
அவங்க மொழியில மன்னர்னு அர்த்தம். ஒரு நட்பு மன்னராக உங்களை ஏத்துக்கிறேன் அப்படின்னு அவரே சொல்றாரு. மன்சப்தாரா aurangzeb வந்து sivajiயை ஒரு மன்னரா ஏத்துக்கிட்டாரு. கூட இருந்த ஐயருங்க தான் ஏத்துக்க மாட்டேன்னு சொன்னாங்க.
இப்போ முஸ்லீம் ஏத்துக்கிறாரு, இந்து ஏத்துக்கல.
ஆமா, அதுதான் உண்மை, அதுதான் வரலாறும் கூட. இதை வந்து நம்ம sivaji கண்ட இந்து சாம்ராஜ்யம்னு ஒரு படத்துல, ஒரு புக்ல வந்து அண்ணா தெளிவா எழுதியிருப்பாரு, ஒரு நாடக வடிவில் எழுதியிருப்பாரு, ரொம்ப விலாவாரியா எழுதி எழுதியிருப்பாரு. அது ஒரு புறம் இருக்கட்டும். sivaji இறந்த பிறகு சாம்பாஜி அதே பதவிக்கு வருகிறார். அவர் வரும்போது அவங்களுக்கு கொஞ்சம் சிக்கல்லாம் ஏற்படுது. என்னன்னா, இந்த டச்சுகள்லாம் வந்து ரொம்ப குடைச்சல கொடுக்குறாங்க. அப்ப இந்த டச்சை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு aurangzeb நிறைய வேலைகளை செய்ய வேண்டிய கட்டாயம்லாம் வருது. சாம்பாஜி சாம்பாஜியா ஆரம்ப கட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு குடிகாரன், பொம்பளை பொறுக்கி அப்படின்னு நான் சொல்லலை, அவங்க அப்பா சொன்னாரு. sivaji தான் சொல்றாரு, இவனை இப்படியே விட்டா விளங்காம போயிடுவான், இவனை தூக்கி ஜெயில போடுங்க அப்படின்னு அவங்க அப்பா தான் சொல்றாரு. இந்த ஒரு படத்துல சொல்லுவாங்க, அவனை பிடிச்சி ஜெயில போடுங்க போலீஸ்கார அப்படின்னு. அந்த மாதிரி குடிகாரனை எப்ப பார்த்தாலும் குடிச்சிக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபில்வாரன்னு சொல்லிட்டு ஒரு ஃபில்வாதா அப்படின்னு ஒரு கோட்டையில ஜெயில வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் அங்க ஆளுங்களெல்லாம் செட் பண்ணி கொஞ்சம் காசை கொடுத்து அங்கேருந்து தப்பிச்சு ஓட்டான். அந்த ஓடும் போது என்ன நடக்குதுன்னா, அவுரங்கசீப்புக்கு ஒரு பசங்க எல்லாம் மூணாவது பையனுக்கு பேரு அக்பர்னு பேரு, சரியா? தாத்தாவோட அப்பா பேரு வச்சிருக்காங்க. அவன் வந்து அவுரங்கசீப்புக்கு எதிராக ஒரு கிளர்ச்சி பண்ணி அவன் ராஜாவாகணும்னு ஆசை. இவன் சாம்பாஜி அங்க போனோடனே வா நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சாம்பாஜியும் கூட சேர்றாப்ல. ஆனா அங்க இருந்த ஒரு படை தளபதி என்ன பண்றான், மேட்டரை வந்து கரெக்டா அவுரங்கசீப்புக்கு போட்டு கொடுத்துட்டு இவனை அரெஸ்ட் பண்ணிடுங்கன்னு aurangzeb சொன்ன உடனே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. பிடிச்சி கொண்டு வந்து sivajiட்ட கொடுத்துட்டாங்க. உங்க பையன் தப்பிச்சு வந்துட்டான் நீங்க வச்சீங்கன்னு. மறுபடியும் ஜெயிலில் போடுறாரு. மறுபடியும் ஜெயிலில் தான் இருக்காரு அவரு. இப்ப சாம்பாஜி பல காலம் வாழ்ந்தது ஜெயிலில் தான். அதுக்கப்புறம் தான் சரி இப்படியே இருந்தோம்னா நம்ம வெளியே விட மாட்டாருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்பாவோட கடைசி காலத்துல கொஞ்சம் குடிக்கிறதெல்லாம் நிப்பாட்டி குறைச்சி கரைச்சி நல்ல பேர் வாங்கி வெளியே வந்தார். இதுக்கப்புறம் இவர் ராஜாவான உடனே செஞ்ச ஒரு முக்கியமான வேலை என்னன்னா, அந்த இரண்டாம் அக்பர் இருக்காரு, அவரை கூப்பிட்டு வா உனக்கு நான் எல்லாம் ஹெல்ப்பும் பண்றேன் அப்படின்னு, உங்க அப்பாவை காலி பண்ணி நீ வர்றதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன். இப்படி பண்ணா ராஜா சும்மா இருப்பானா? எப்படி சும்மா இருப்பான்? ஜஹாங்கீரை ஒரு வருஷம் சுத்தினாருங்க. எதுக்கு? சொந்த பையனை தேடி பிடிச்சி கொல்றதுக்கு. ஏன்னா ஜஹாங்கீரும் ஃபுல் குடி. அப்ப அவங்க அப்பா என்ன சொல்லிட்டாரு, என் பையனெல்லாம் ராஜாவாக்க முடியாது, அவன் குடியார நாயா இருக்கான், என் பேரனை ராஜாவாக்குறேன்னு சொல்லி அறிவிச்சிட்டாரு. அப்ப அவன் என்ன சொல்லிட்டான், அக்பர் செத்த உடனே தாத்தா என்னதான் ராஜாவாக இருக்கு சொன்னாரு, நீ நீ வெளியே போப்பா அப்படின்னா. அதுக்கப்புறம் பையனை தே படையை எடுத்துட்டு இவர் தே விரட்ட கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தேடி கடைசியா பிடிச்சி அப்பவும் பிள்ளையாச்சுன்னு கொல்ல மனசு வராம கண்ணை மட்டும் குருடாக்கி ஜெயில போட்டு வச்சிருந்தாரு. அதே போல தானே இவரும் அப்ப அவுரங்கசீப்பும் பண்ணுவான். இந்த பையன் என்ன பண்றான், அப்பாவை கொண்டுட்டு தான் ராஜா ஆகணும்னு பிளான் பண்றான். அப்ப அவனுக்கு ஒருத்தன் ஹெல்ப் பண்றான்னா அப்ப அந்த ராஜா இவனை எப்படி பார்ப்பான்? எதிரியாக தான் பார்ப்பான் ஆப்வியஸ்லி. அப்ப என்ன பண்ற சாம்பாஜி, இவர் வந்து aurangzeb வந்து அக்பரை தேடி வர்றாரு. பையனை தேடி வரும்போது அப்ப நம்ம இருந்தோம்னா நம்மளை சிக்கல்ல மாட்டிப்போம்னு சொல்லி இவர் காடுகள்ல மறைஞ்சு உள்ள போயிடுறாரு. அப்ப அந்த இடத்த இந்த இடத்துலதான் இருப்பாரு அப்படின்னு போட்டு கொடுத்தது யாரு அப்படின்னா சாம்பாஜியோட சித்தி. சாம்பாஜியோட சின்னம்மா தான் போட்டு கொடுக்குறாங்க. சித்தினா அம்மா வழி ஆயிடும்ல, சின்னம்மா sivajiயோட மூணாவது ஒய்ஃப், அதாவது ராஜாராம்னு ஒரு பையன், அந்த பையனோட அம்மா. அவங்க அவங்க என்ன நினைப்புனா சாம்பாஜியை போட்டு தள்ளிட்டு நம்ம பையன் ராஜா ராஜாராம வந்து ராஜாவாகணும்னு அவங்களுக்கு பிளான். அதுக்காக அவுரங்கசீப்ட போட்டு கொடுத்துட்டாங்க.
நீங்க இப்போ நீங்க சொல்றது என்னன்னா, இப்போ முஸ்லீம்கள்ட்ட தான் வந்து இந்த மாதிரி பதவிக்காக சண்டை வரும், அப்பாவை பையன் கொல்லுவான், பையன் அப்பா கொல்லுவான் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க என்னன்னா இந்து குடும்பத்திலயும் sivaji குடும்பத்திலயும் இந்த மாதிரி போட்டி பொறாமலாம் இருந்ததுன்னு சொல்றீங்க.
ஆமாங்க, இவங்க தான் சோயராபாயின்னு பேர் அவங்க பேரு. sivajiயோட ரெண்டாவது ஒய்ஃப்னு நினைக்கிறேன், ரெண்டாவதா மூணாவது ஒய்ஃப். அவங்க பையன் தான் வந்து இவன் ராஜாராம். ராஜாராம ராஜாவாக்கிறதுக்காக தான் சாம்பாஜியை அவுரங்கசீப்ட போட்டு கொடுக்குறாங்க. அப்போ aurangzeb என்ன சொல்றாருன்னா வேற ஒன்றும் சொல்ல, ரெண்டே கண்டிஷன். என்ன, ஒண்ணு வேணா நீ முஸ்லீமா மாறிட்டு உன்னை விட்டுற, இல்ல மாற விருப்பம் இல்லையா பரவாயில்ல, இந்த உன்னை பிடிக்கிறதுக்கு நானே இவ்வளவு செலவு பண்ண வேண்டியதாயிருச்சு, அந்த காசை கொடுத்துரு, என் பையன் அக்பர் எங்க இருக்கான்னு சொல்லிடு. மூணாவது, எங்க முகலாய படை தளபதியில ஒருத்தன் வந்து அக்பருக்கு விசுவாசமா இருந்து எங்க ரகசியத்தை எல்லாம் போட்டு கொடுக்குறான், அவன் யாருன்னு உனக்கு தெரியும், அவனை என்ன எனக்கு காட்டி கொடுத்துரு. இந்த மூணு விஷயம் தான் அவர் கேட்கிறாரு. ஒரு பத்து லட்ச ரூபாய் என்னவோ செலவாச்சு, அந்த செலவான காசை கொடுத்துரு. ரெண்டாவது, என் பையன் எங்க இருக்கிறான்னு எனக்கு சொல்லி கொடுத்துரு. மூணாவது, அந்த எங்க தளபதிகள்லயே ஒருத்தன் வந்து கையாளா இருக்கிறான்ல, ஆள் காட்டியா இருக்கிறான், அவன் யாருன்றதை எனக்கு காமிச்சு கொடுத்துரு, நான் உன்னை விட்டுறேன் அப்படின்னு தான் சொல்றாரு. அதுக்கு சாம்பாஜி சொன்ன பதில் என்ன தெரியுமா? வேணும்னா உன் பொண்ணை வந்து என்னை கட்டிக்க சொல்லு, அப்புறம் யோசிப்போம் அப்படின்னு. அப்ப கடுப்பாவானா ஆக மாட்டானா? கடுப்பாய் தான் போட்டு தள்ளிட்டாங்க. அது கொன்றது வந்து கொஞ்சம் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் இவங்க படத்துல ஹைலைட் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்துல கொல்றதே கொடூரமா தாங்க கொல்லுவாங்க அரசாங்க கைதிகளை. ஏன்னா அதை பார்த்து வேற ஒருத்தன் என்ன எந்திரிச்சு வந்துடக்கூடாதுன்றதுக்கு. ஸோ இப்படியாக சாம்பாஜி கொல்லப்பட்டது அவங்க சின்னம்மா மூலமாகத்தான் கொல்லப்பட்டார். கொன்ற பிறகு மராட்டிய சாம்ராஜ்யத்தை aurangzeb எடுத்துக்கிட்டாரா? ராஜாவை பிடிச்சி அவர் கொன்னுட்டார்ல, அப்ப மராட்டிய சாம்ராஜ்யம் அவர் கைக்கு வந்துருக்கணும்ல, அவர் எடுத்துக்கலாம் இல்லை, அவர் அப்படியே விட்டாரு.
நம்ம ஏன் வரல?
சாம்பாஜியோட பையன் வந்து டெல்லியில அரசாங்க விருந்தினராக வச்சிருக்காங்க அங்கேயே. அவர் aurangzeb செத்ததுக்கு அப்புறம் தான் ஆயிரத்தி எழுநூத்தி எட்டுல அங்கேருந்து வர்றாரு சாகு மகாராஜ், முதலாம் சாகு மகாராஜ்.
அம்பேத்கரோட உள்ள
அந்த சாகு மகாராஜோட கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்கன்றக்காக சொல்றாரு. அவர் முதலாம் சாகு மகாராஜ். அவர் சின்ன பையன்ல இருந்து அங்கதான் வளர்றாரு.
இது வினோதமா இருக்குதே,
அது வந்து அந்த sivajiக்கும் அவுரங்கசீப்புக்குமான ஒப்பந்தப்படி நாங்கள் சொல்லும் காலம் வரை உங்க பேரன் வந்து எங்க அரண்மனை விருந்தினரா இருக்கணும் அப்படின்னு அந்த ஒப்பந்தத்துல ஒரு ஒப்பந்தம்.
கைதி மாதிரியா அது,
டெக்கரேட்டட் ஜெயில்னு வச்சுக்கிங்களேன், அந்த மாதிரி கொஞ்சம். அது என்னன்னா அப்பதான் இந்த ஒப்பந்தத்தை ரெண்டு பேரும் மீற மாட்டாங்க அப்படின்றதுக்காக. ஏன்னா sivajiயோட ஒரு தளபதி போய் அங்க aurangzeb படையில வேலை பார்க்குறான், அவுரங்கசீப்போட ஒரு தளபதி வந்து sivaji படையில வந்து வேலை பார்க்குறான். இதெல்லாம் இப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. என்னன்னா யாராவது நீ மீறினா நான் இவனை போட்டுருவேன், நான் மீறினா நீ அவனை போட்டுக்கோன்ற மாதிரி ஒரு ஒப்பந்தம். அந்த காலத்துல சண்டை நடக்கும்போதே இப்படிதாங்க நடக்கும். சண்டை நடக்குதுன்னா ஒரு கோட்டையை முற்றுகையிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அமைதி பேச்சுவார்த்தை அப்படின்னு சொன்னாங்கன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, இங்க கோட்டைக்குள்ள இருக்கிற இளவரசனை அனுப்பிச்சு விடுவாங்க வெளியே. இங்க வெளியே முற்றுகையிட்டு இருப்பார்ல ஒரு ராஜா, அவர் அவரோட பையனை அனுப்பிச்சு விடுவாரு. முற்றுகையிட்ட ராஜாவோட பையன் கோட்டைக்குள்ள போயிடுவான். கோட்டைக்குள்ள இருக்கிற இளவரசன் இங்க படை முகாமுக்கு வந்துருவான். அதுக்கப்புறம் ரெண்டு ராஜாவும் மீட் பண்ணி பேசுவாங்க.
அவங்க ரெண்டு பேருடைய பாதுகாப்புக்காக.
ஆமா, அந்த நேரத்துல எவனா ஒருத்தன் மாத்தி போட்டானா என்ன பண்றது அப்படின்றத எப்பவுமே இப்படிதான் வந்து அந்த நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, படம் எடுக்கும்போது ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்கன்னு. பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல வெட்டிக்கிட்டாங்கன்னா இப்படிதான் நடக்கும். அந்த மாதிரிதான் சாகு மகாராஜ் வந்து அங்க அரசு விருந்தினரா இருக்காரு. இப்ப சாம்பாஜி செத்தாச்சு, அவரோட பையன் டெல்லியில இருக்கான், அவனை கொண்டாந்து ராஜாவாக்க முடியாது, இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு ராஜாராம ராஜாவாக்கிட்டாங்க. ராஜாராம ராஜா ஆக்கினோடனே அவனும் திருப்பி மறுபடியும் ஏதாவது குடைச்சல கொடுக்க முகலாய படைகள் மறுபடியும் வருது. வந்த உடனே எல்லாம் எதுக்காக, தேவையில்லாம இந்த அக்பரை நாங்க ராஜாவாக்குறோம்னு இவங்க வேலை பண்ணதுனால. அப்புறம் ராஜாராம் என்ன பண்றாரு, அங்கேருந்து தப்பிச்சு ஒவ்வொரு ஏரியாவா வந்து வந்து கடைசியில நம்ம செஞ்சி கோட்டை இருக்குல்ல, செஞ்சி கோட்டையில இருந்து செத்துட்டாரு. பீடி நிறைய பீடி பிடிப்பாராம், பீடி பிடிச்சி பீடி பிடிச்சி டிபி வந்து செத்து போயிட்டாரு அவரு. சரிங்களா? அவர் செத்ததுக்கு அப்புறம் இனிமே மராட்டிய ராஜ்யத்துல இருந்து நமக்கு சப்போர்ட் வராதுன்னு அக்பர் அங்கேருந்து தப்பிச்சு பாரசீகம் போயிட்டாரு அவர் பையன். அதுக்கப்புறம் aurangzeb சும்மா இருந்தார். அப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, அவங்களுக்குள்ள நடந்த குடும்ப சண்டையில இவங்க தேவையில்லாம உள்ள நுழைஞ்சு தேவையில்லாத குடைச்சலை கொடுத்ததுனால அவன் திருப்பி படையெடுத்து வரான். ஏன்னா sivaji காலத்துல போட்ட ஒப்பந்தப்படி முகலாய படைகள் இங்க சண்டைக்கு வராது அப்படின்னு சொல்லி ஒப்பந்தம் போட்டாச்சு.
சரி, ரைட்டு. இப்போ இது ஒரு விஷயம். ஆனா aurangzeb மேல இந்துக்களுக்கு ஒரு கோபம் இருக்குது, அவர் வந்து ஒரு கொடுங்கோலர், இந்து வெறுப்பு.
உண்மையை சொல்ல போனா ஷாஜகான் வர உள்ள இருந்த ராஜாலாம் யாருமே ஒழுங்கான உண்மையான முஸ்லீம் ராஜா எல்லாம் கிடையாது. உண்மையான முஸ்லீம் ராஜாவா இருந்தா முதல்ல சரக்கு அடிக்கக்கூடாது. எல்லாரும் ஃபுல்லா குடிப்பாங்க, ஃபுல்லா குடிக்கிறது எல்லா விதமான வேலைகளும் செய்வாங்க.
அவங்க ஒரு அரசன், அவ்வளவுதான். முஸ்லீம்னு சொல்ல முடியாது, முஸ்லீம் பிரதிநிதி எல்லாம் சொல்ல முடியாது.
உண்மையான முஸ்லீம் ராஜாவா இருந்தது aurangzeb. அதுதான் பிரச்சனை. நான் சொன்னேன்ல, இந்த மத தலைவர்கள்னு சொல்லிட்டு பிராமணர்களுக்கெல்லாம் வரி இல்லாம இருந்தது இல்ல. aurangzeb வந்தப்போ அவர்கிட்ட இருந்த ஒரு முஸ்லீம் தளபதியை போட்டு கொடுத்துட்டாரு. ஏன்னா அவர் முன்னாள் பிராமணர், அவர் முஸ்லீமா மாதிரி இங்க படை தளபதி ஆயிட்டாரு. அவர் சொல்லிட்டாரு, அவங்க எல்லாம் மத தலைவர்லாம் இல்லைங்க ஐயா, பூசாரி தான், அவங்களுக்கு வரி போடலான்னு. அப்படியா, இது இவ்வளவு நாள் எனக்கு தெரியாத, சரி அவனுக்கும் வரியை போடு அப்படின்ட்டாரு. உடனே பத்தியா மன இந்துக்களுக்கு எப்பவுமே சொல்லுவாங்கல்ல, பார்ப்பனருக்கு ஒரு பிரச்சனைனா அது இந்துக்களோட பிரச்சனை.
இந்துக்களுடைய பிரச்சனை, உலகத்தின் லோகத்தின் பிரச்சனை.
ஆமா, ஆக பார்ப்பனர்களை வரி கட்ட சொன்னதுனால அவன் இந்து விரோதி ஆயிட்டான். இந்து கோயில கட்டினா இடிச்சான் இடிச்சாம்பாங்க. ஆமா, இடிச்சார் இடிச்சார். காசி விஸ்வநாதர் கோயிலை இடிச்சாரு.
ஆமா, அதை இடிச்சாருன்னு தானே
ஆமா, இடிச்சார், உண்மையிலே இடிச்சார். ஏன் இடிச்சாருன்றதுக்கு நம்ம வரணும். என்ன நடந்திருக்குன்னா, வங்காளத்துல இருக்கிற ஒரு தளபதி வந்து ஏதோ போர்க்கொடி தூக்குறான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே டெல்லியில இருந்து ஒரு பெரிய படையோட கிளம்பி வராங்க. அந்த படைகள்ல வந்து அக்பர் காலத்துல இருந்தே ராஜா ரஜபுத்திரர்கள்லாம் நிறைய பேர் முகலாய படைகள்ல பெரிய பதவிகள்ல எல்லாம் இருப்பாங்க. அந்த ரஜபுத்திர படைகளோட தான் வர்றாங்க. வந்து காசியை தாண்டும் போது நம்ம நினைக்கிற மாதிரி படத்துல காட்டுற மாதிரிலாம் இப்போ எல்லாம் நம்ம இப்போ உள்ள ராணுவம் மாதிரி வெறும் ஆம்பளைங்க மட்டும் எல்லாம் போக மாட்டாங்க. அந்த காலத்துல சண்டைக்கு குடும்பத்தோட கூட்டமா போவாங்க, டூர் போற மாதிரி. அங்கங்க முகாம் போடும்போது அங்க ஒய்ஃப்ல சமைச்சு கொடுப்பாங்க, அங்கேயே சாப்பிடுவாங்க, படுத்து தூங்குவாங்க, மறுநாள் எந்திரிச்சு கிளம்பி போவாங்க, இப்படிதான் போவாங்க. அப்ப அந்த ரஜபுத்திர தளபதிகளோட மனைவிகள்லாம் காசி வந்ததே காசிக்கு வந்துட்டோம், போய் கங்கையில குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு போலாமே அப்படின்னு கேட்ட உடனே இவங்களும் போய் aurangzeb கேட்கிறாரு, சரியா நாங்க ஊருக்கு வெளியே முகாம் போடுறோம், நீங்க போய் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு வாங்க, நாளைக்கு காலைல கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு முகாம் போட்டுடுறாங்க.
சாமி கும்பிட்டு
காலையில எல்லாம் போறாங்க. அதாவது அன்னைக்கு ஃபுல்லா இங்கேயே தங்கிடுற மாதிரி போயிட்டு சாயங்காலம் எல்லாம் வந்துட்டாங்க. ரெண்டு தளபதிகளை மட்டும் காணும். என்னாச்சு அவங்களுக்குன்னா, அவங்க பொண்ணுங்க ரெண்டு பேரையும் காணும், கூட்டத்துல எங்க தொலைஞ்சிட்டாங்க போல, காசியில ஃபுல்லா தேடிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. பொண்ணுங்களை காணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி வர்றாரு உள்ள காசி நகரத்துக்குள்ள. அது வேற காசி நகரத்துக்குள்ளே வரல. அவங்கள தேடி பிடிச்சி க கடைசியா எங்கேயா வச்சு பார்த்தேன் அப்படின்னு, கடைசியா லாஸ்டா எங்க பார்த்தது உனக்கு ஞாபகம் இருக்குன்னா, இந்த கோயிலில் வச்சு பார்த்தது தான் ஞாபகம் இருக்கு, அதுக்கப்புறம் தான் தெரியல. சரி வா கோயிலுக்குள்ள போட்டு போனா அந்த பார்ப்பனர்கள் அதெல்லாம் முஸ்லீம் ராஜாலாம் உள்ள வரக்கூடாதுன்னா ரெண்டு அப்ப அப்படி பொண்ணை இங்கே தாண்டா லாஸ்டா பார்த்துருக்குறாங்க. போலீஸ்லேயே அப்படி தானே விசாரிப்பாங்க, ஒரு பையனை காணும் ஒரு பொருளை காணும்னா ஏங்க அந்த இடத்துல வச்சுதான் கடைசியா பார்த்துருக்கிறாரு பெற்ற பெத்தவங்க.
இல்ல, இது அத்துமீறல் இல்லையா
அப்ப அங்கதானே முதல்ல விசாரணை ஆரம்பிக்கணும். நேரா உள்ள வந்திருக்கிறாங்க, இல்ல இல்லன்னு இருக்காங்க. ஒரு இடத்துல ஒரு பிள்ளையார் சிலை வினோதமா இருந்திருக்கு. ஏன் இது ஒரு ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்குன்னா, அந்த தும்பிக்கை பிடிச்சா அது ஆட ஆரம்பிக்குது. திருப்புனா அங்க பக்கத்துல ஒரு சுரங்க பாதை மாதிரி உள்ள போகுது. உள்ள இறங்கி போய் பார்த்தா உள்ள அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் ரேப் பண்ணி கொன்னு இருக்காங்க. யாரு?
கோயிலுக்குள்ள?
ஆமா, கோயிலுக்குள்ள அந்த கோயில்ல இருந்த பார்ப்பனர்கள் அந்த இந்து ரஜபுத்திர இளவரசிகளை ரேப் பண்ணி கொலை பண்ணியிருக்காங்க. இது தெரிஞ்ச உடனே அந்த பார்ப்பனர்லாம் பிடிச்சி வெட்டி தண்டனை கொடுத்து, அதுக்கப்புறம் அந்த இந்துக்கள் தான் சொல்றாங்க கோயிலுக்குள்ள வச்சு இப்படி ஒரு வேலை நடந்திருக்கு, கோயில் தீட்டாயிருச்சு அப்படின்னு. அப்புறம் அந்த கோயிலை இடிக்க சொல்லிட்டு புதுசா கட்டுறதுக்கு காசு கொடுத்துட்டு வர்றாரு. இதுதான்.
ஓ, அதை இடிச்சுட்டு மறுபடியும் புதுசா கட்டுறாங்க.
ஆமா, அது வந்து கோயிலுக்குள்ள வச்சு ரேப் அண்ட் மர்டர் நடந்து போச்சுன்றதுனால இந்துக்கள் தான் சொல்றாங்க கோயில் தீட்டாயி போச்சுன்னு. அப்ப தீட்டான கோயிலை வச்சுட்டு என்ன பண்றது, இடிச்சிருங்க, இடிச்சு புதுசா கட்டுங்கன்னு புதுசா கட்ட காசு கொடுத்துட்டு போறாரு. அப்படி இடிச்ச கோயில் மட்டும்தான் ஒரே ஒரு கோயிலை தவிர மற்ற கோயில்லாம் எந்த கோயிலும் aurangzebலாம் இடிக்கல. இதெல்லாம் விட ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, இப்ப இவனுங்க வந்து அந்த மசூதியை தூக்கு தூக்குன்னு கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்களே நாக்பூர்ல.
ம் ஆமா ஆமா, aurangzeb மசூதி வந்து ஆமா, அது ஏன் டெல்லியில இருந்த அரசருடைய மசூதி ஏன் இங்க வந்தது மகாராஷ்டிராவுக்கு?
அவர் என்னன்னா, aurangzeb வந்து இந்த எளிமையின் மறு வடிவம்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு விஷயம். ஏன்னா அவருக்கு வந்து ரொம்ப வைத்தறிச்சல் என்னன்னா, அவங்க அப்பா வந்து மக்களோட பணத்தை இவ்வளவு செலவு பண்ணி பொண்டாட்டிக்கு ஒரு சமாதி கட்டியிருக்கான் அப்படின்னு கட்டினது மட்டும் இல்லை, இந்த கரையில என் மனைவிக்கு வெள்ளையில ஒரு தாஜ்மஹால், எதிர்கரையில எனக்கு கருப்பு கலர் பளிங்கு கல்ல ஒரு தாஜ்மஹால் கட்டுங்கன்னா அடுத்த திட்டத்தை போட்ட உடனே தான் நேரா வந்து அரசு பண்ணிட்டுக்குள்ள வச்சிட்டாரு. நீ விட்டா இருக்கிற காசை பூரா இப்படியே வேட்டு விட்டுக்கிட்டு இருப்ப, இது பூரா மக்கள் வரி பணம், மக்கள் வரி பணத்துல உனக்கு ஒரு சமாதி உன் பொண்டாட்டிக்கு ஒரு சமாதின்னு கட்டுவியா அப்படின்னு சொல்லி அப்பா அரசு பண்ணிட்டுக்குள்ள வச்சது காரணம் தான். அதுல இருந்து வரி பணத்துல இருந்து எல்லா பணத்தையும் ரொம்ப தீ சீரியஸா செலவு பண்ணுவாரு. அப்படி செலவு பண்றதுல அதுலயும் சொந்த செலவுக்கு தானே குல்லா செஞ்சு பண்ணுவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு உயர்வு நவிற்சிக்காக சொல்லிடலாம். குரானை வந்து படி எடுப்பாருன்னு சொல்லுவாங்க. இப்ப aurangzeb எழுதி கையால எழுதின குரான் அப்படின்னு சொன்னா ஆயிரம் ரூபா கொடுத்து கொடுத்து கூட வாங்கிப்பாங்க அந்த காலத்துக்கு பணத்துக்கு சொல்றேன். அப்படிதானே ஆப்வியஸா அது மாதிரி கூட இருந்திருக்கலாம். ஆனா சொந்த செலவுகளுக்கு பூராமே அவரே தானே ஏர்ன் பண்ண காசை தான் செலவு பண்ணுவாரு, அரசாங்க பணத்தை தொட மாட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. குடிக்க மாட்டாரு, தம் அடிக்க மாட்டாரு. அதுக்கு முன்னாடி இருந்த ராஜாக்கள் பூரா செஞ்சு எந்த கூத்தும் அவர் அடிக்க மாட்டாரு. ஒரே ஒரு பொண்டாட்டி தான். அக்பர் எடுத்துங்க, முப்பத்தி ரெண்டு பொண்டாட்டிங்க, அதுல பதினாறு பேர் வந்து ரஜபுத்திர இந்து இளவரசிகள். அந்த மாதிரிலாம் அவர் எந்த கல்யாணம் பண்ணல, ஒரே கல்யாணம் தான் பண்ணாரு. அவரோட உயில்ல அவர் எழுதி வச்சார் என்னன்னா, ஜெயினுதீன் அப்படின்னு சொல்லி ஒரு சுஃபி துறவியோட தர்கா ஒண்ணு அங்க நாக்பூர்ல இருக்கு. அங்க அந்த மஹால்ன்ற ஏரியால அந்த தர்கா இருக்கு. ஏன்னா அந்த தர்கால புதைச்சிருங்க, என் சமாதிக்கு அதிகபட்சம் பதினஞ்சு ரூபாய்க்கு மேல செலவு பண்ணக்கூடாதுன்னு உயிரில் எழுதி வச்சிட்டாரு. அவ்வளோ பெரிய அகண்ட பாரதத்தை ஆட்சி செஞ்ச aurangzeb என்னோட சமாதிக்கு பதினஞ்சு ரூபாய்க்கு மேல செலவு பண்ணக்கூடாதுன்னு உயிரில் எழுதி வச்சாரு. அப்ப அந்த சமாதிக்கு ஆன செலவு எவ்வளவுன்னா பதினாலு ரூபாய் இருபத்தஞ்சு பைசா சம்திங், நாலனா பதினாலு ரூபாய் நாலு பதினாலே கால் ரூபாயில ஒரு சமாதியை கட்டினாங்க. எப்படி கட்டினாங்க? அவரை புதைச்சிட்டு சுத்தி ஒரு செ செவுரு வச்சு மேலே மண்ணை போட்டு கொஞ்சம் செடிகளெல்லாம் விதைச்சிருங்க, அது பாட்டு வளர்ந்துக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்னு வச்சுட்டார். பிற்காலத்தில் வந்த ஒரு ஆங்கிலேய அதிகாரி தான் இவ்வளோ பெரிய ஒரு முகலாய சக்கரவர்த்திக்கு ஏன்னா இவ்வளோன்னு வச்சிருக்கீங்கன்னு சொல்லி அவர் சொந்த காசை போட்டு கொஞ்சம் பளிங்குல ஒரு மேடை இடையெல்லாம் போட்டு அதுல கட்டி வச்சுட்டு போனார். ஸோ உண்மையில் சொல்ல போனா மிகவும் எளிமையாக மக்கள் நலன் சார்ந்து வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மன்னன் அவன். யாராவது ஒரு ராஜா சொல்லுவானா, என் சமாதிக்கு பதினஞ்சு ரூபாய்க்கு மேல செலவு பண்ணக்கூடாதுன்னு அந்த உயிரில் எழுதி வச்சுட்டு போனான்.
சரி, இப்போ அந்த கல்லறையை இடிக்கணுங்கிற தேவையை அவங்க சொல்றாங்கல்ல, பாபர் மசூதி இடிச்சது போல இதை இடிப்போம்.
இவங்களுக்கு வேலையே என்ன? இவங்களுக்கு வேலையே என்ன? எதையாவது இடிக்கிறது மட்டும் தானே இவங்களுக்கு வேலை. இடிக்கணும், கலவரம் பண்ணணும், இடிக்கணும், கலவரம் பண்ணணும். சொல்றது என்னவோ கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருச்சுன்றாங்க. எவ்வளவு தூரம் உண்மைன்னு தெரியல.
இல்ல குரானை எரிச்சிட்டாங்கன்னு சொல்லும்போது முஸ்லீம்கள் வந்து கொந்தளிச்சிட்டாங்க, அதனாலதான் கலவரம் வந்துச்சுன்றாங்களே.
முஸ்லீம் கொந்தளிச்சதுனால தான் அங்க கலவரம் வந்தது, குரானை எரிச்சதுனால வரல. இல்ல,
இல்ல அப்படிதான் செய்தி, அப்படித்தான் படிச்சேன்.
அதே நீங்க எப்படி சொல்றீங்கன்னா நீங்க எப்படி சொல்றீங்கன்னா பையனை பாருங்க, சும்மா இல்லாம அவன் கண்ணை கொண்டாந்து என் கையில குத்திட்டான் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு.
முஸ்லீம்களால கலவரம் வந்துருச்சு.
நான் பாட்டுக்கு சும்மா இருந்தாங்க, அவன் கண்ணை கொண்டாந்து என் கையில குத்திட்டாங்க, எனக்கு கை வலிக்குது அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. குரானை நீ எரிப்பியான், அதை கண்டு அவங்க கொந்தளிச்சிட்டாங்கன்றதுனால கலவரம் வந்துச்சா? என்னையா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? குரானை எரிச்சு கலவரம் பண்ண, அது அவ்வளவுதான் மேட்ரு. குரானை எரிச்சு நீ கலவரம் பண்ணன்றதுதான் மேட்ரு. குரானை எரிச்சதுனால அவங்க வந்து என்னவோ இவங்க என்னவோ உச்சா போயிட்டு இருந்தாங்க, அதனால அவங்க கொந்தளிச்சிட்டாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்ல இப்ப இது வந்து இப்ப மகாராஷ்டிராவுல வந்து ஒரு நிரந்தரமா குஜராத் போல மீண்டும் வந்து ரெகுலரா வந்து bjp தான் ஆட்சி செய்ய போகுது, இந்த கலவரம் வந்து அவங்களுக்கு பெரிய அளவுல சாதகமா மாறும் அப்படிலாம் வந்து சொல்றாங்களே.
ஆமா, சிவசேனா தன்னுடைய நிலைப்பாட்டில் மாறிய த தடுமாறினதுனால வந்த வேணா இது. சிவசேனா தங்களை மராட்டியர்களின் கட்சியாக ஆரம்பத்துல சொன்னாங்க. அதை விட்டுட்டு மராட்டிய கட்சிக்கு பதிலா நாங்கள் இந்துக்கள் கட்சின்னு மாறினீங்க. மக்கள் என்ன யோசிச்சாங்க, நீ சொல்ற இந்துத்துவா வந்து ஒரு செவன்டி பர்சன்ட் தான் இருக்கு, அவன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றானே, நான் பேசாம அங்கேயே போறேன் இல்லாதான் அங்கே போயிட்டாங்க. நீ ஒழுங்கா இருந்த மாதிரியே இருந்திருந்தனா இந்த பிரச்சனையே வந்திருக்காது, உங்களுக்கும் பிரச்சனை வந்திருக்காது. சிவசேனா ஆரம்பிக்கப்பட்டது மண்ணின் மைந்தர்களுக்கான கட்சியாக தான் ஆரம்பிக்கப்பட்டது. மண்ணின் மைந்தர்களை கொண்டு போய் மதத்தோட அடையாளப்படுத்தணும்னா அவன் உன்னோட நான் பெரிய சூப்பர் மார்க்கெட்டு போறேன்ட்டு அவன் அந்த கடைக்கு போயிட்டான்.
சரி, இப்ப நீங்க இந்த வரலாறு சொல்லும்போது அதுல வந்து இப்ப சாம்பாஜி அதெல்லாம் வந்து சொல்றீங்க, எப்படி பேஸ்வாக்கள் கையில அந்த அரசு வந்துச்சு?
இந்த இவர் ராஜாராம் வந்து செத்து போனாருன்னு சொன்ன பார்த்தீங்களா? செத்த உடனே சாகுஜியால உடனே கிளம்பி வர முடியல, வேற ஆண் வாரிசுகள் யாரும் கைவசம் உடனே இல்லை. இந்த கேப்ல இருந்த மந்திரிங்க இருக்காங்க, பார்ப்பன மந்திரிகள் இருந்தாங்கல்ல, அவங்க எல்லாரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு கோட்டை, இந்த ஏரியாலாம் எந்து காட்பாடி உந்து டெட் பாடி எந்து அப்படின்னு
காக்கிநாடா வந்து பாவாடை நடா வந்து.
அந்த மாதிரி ஒரு டைலாக் வருமே, அது மாதிரி ஆளுக்கு ஒரு பக்கமா எல்லாம் பிரிச்சு எடுத்துக்கிட்டாங்க. சாகுஜி திரும்பி வரும்போது ரைகாரும் குவாலியர் மட்டும்தான் மிச்சம் இருக்கு, வேற எதுவுமே இல்லை. அந்த குவாலியரை கூட த தருவானுங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. கடைசியில் ஒரு வழியா கூட குவாலியர் இல்லை, அது என்னது ராய்கர் ஒரு பகுதியை மட்டும்தான் கடைசியில் வந்து போனா போகுதுன்னு சிவாஜியோட பேரனை கொடுத்தாங்க. கொடுத்துட்டு மீதி எல்லாத்தையுமே அவங்க ஆட்டையே போட்டாங்க. பேஷ்வாக்கள் பேஷ்வாக்கள்னு சொல்லிக்கிட்டு நாங்கள் தான் இனிமேல் ராஜா, நாங்கள் வந்து என்ன சொல்றோம் ம மராத்திய கூட்டாட்சி, மராத்தா கான்ஃபெடரேட் அப்படின்னு ஒன்று உருவாக்கி நாங்கள் இது அந்தந்த ஏரியாவை அவங்கவுங்க தனித்தனியாகவும் பார்த்துப்போம், மொத்தமாக மராட்டியார்களாகவும் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பிரிச்சுக்கிட்டு அகண்ட பாரதமாக aurangzeb ஆட்சி செஞ்சாலும் இந்த மராட்டிய பகுதியெல்லாம் அவங்க கண்ட்ரோலில் தான் இருந்தது. இன்னும் சொல்ல போனால் ஜான்சியே வந்து பேஷ்வாக்கள் கையில தான் இருந்தது. அதனால தான் கங்காதர் ராவ் வந்து அங்கே ஜமீன்தாரா இருந்து காசு வாங்கிட்டு இருந்தார் வெள்ளைக்காரன்ட்ட. அப்பவும் என்னாச்சு, பெங்கால் நவாப் வந்து வெள்ளைக்காரன் கைக்கு வந்த உடனேயே எல்லாரும் கையை தூக்கிட்டாங்க. நாங்கெல்லாம் சண்டைக்கு வரலங்க, நீங்களே வேணா வசூல் பண்ணிக்கிங்க, எங்களுக்கு ஒரு காசை மட்டும் கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. அப்போ இருந்து வாங்கிட்டு இருக்காங்க. எப்போ ஆயிரத்தி எழுநூறுலேருந்து எழுநூத்தி ஐம்பதுலேருந்து ஐம்பது அறுபதுல நீங்கள் சொல்லலாம், எழுநூத்தி அறுபதுல தொடங்கி கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு வரை பென்ஷன் வாங்கினாங்க மக்கள் காசுல.
சரி, எனக்கு இப்போ கடைசியாக ஒரு கேள்வி. aurangzeb செத்து ரொம்ப வருஷம் ஆகிப்போச்சு. அவரு சாகு மகாராஜ், சாம்பாஜி அவங்களும் செத்து ரொம்ப வருஷம் ஆச்சு. செத்து போனவங்கள தூக்கிட்டு வந்து இன்னைக்கு வந்து அவன் சரி அவன் தப்பு இப்படி சண்டை செய்யறதுங்கிறத மக்கள் எப்படி ஏத்துக்கிறாங்க?
மக்களுக்கு எதுவும் புரிய மாட்டேங்குதுங்க. நீங்க மதத்தின் அடிப்படையில சொல்லும் போது என்ன ஆகுது, sivaji இந்து ராஜா அப்படின்றாங்க. sivaji இந்து ராஜானா இந்துக்கள் தானே அவருக்கு முடி சூட்ட மாட்டேன்னு சொன்னாங்கன்ற விஷயத்தை யாரும் மக்களுக்கு சொல்றது இல்லை.
ம். இல்ல, தபோல்கர்லாம் எழுதி புத்தகம் எழுதி ஏதோ இது பண்ணாரு.
அதுதான் கொண்டுட்டீங்களே, ரொம்ப பேசுறாங்கன்னு தான் கொண்டுட்டீங்களே. நமக்கு தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரே ஒரு நல்ல காரியம் என்னன்னா பெரியார். பெரியார் இல்லாம இருந்தா நம்ம அதை விட இன்னும் தத்தியா தான் இருந்திருப்போம். இதே மாதிரி தத்தியா இருந்துட்டு இதே மாதிரி புக் எழுதுறவன புஸ்தகம் எழுதுனா அவனையும் வெட்டி கொல்லு, இவனை வெட்டி கொல்லு, கல்புர்கி கொன்னுடு, கௌரி லங்கேஷ் கொன்னுடு. கௌரி லங்கேஷ் எதுக்கு கொன்னாங்க? லிங்காயத்து அப்படின்ற அந்த பிரிவினரே சனாதனத்துக்கு எதிரானவங்க அப்படின்னு புக்கை விழாவாரியா எழுதுனாங்க. சைவ மதம் ரெண்டா பிரியுதுங்க. ஒண்ணு வந்து புராணப்படி நம்புறது, அதாவது சனாதனத்தை ஏற்றுக்கொள்ளும் சனாதன சைவ மதம், சனாதனம் இல்லாத சைவ மதம்.
வீரசைவம்.
வெறும் ச அது வந்து த தனி சைவம், புராணத்தை ஏத்துக்கிறது இல்லைன்னு. அது திரும்ப திரும்ப பிரியும் போது அதுல ஒரு பிரிவு தான் வந்து சித்தர்களும் அகோரிகளும். இப்ப காசியில அகோரின்னு சொல்றாங்களே, அவங்க சித்தர்களின் வேற ஒரு வடிவம். அவங்க வந்து மக்கள்கிட்ட பேச மாட்டாங்க. சித்தர்கள் மக்களோட புழங்குவாங்க, தங்களோட அறிவை வந்து மக்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு பயன்படுத்துறாங்க. அகோரிகள் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த நாங்களே வச்சுப்போம், யாருக்கும் சொல்லவும் மாட்டோம், யார்ட்டையும் பேச மாட்டோம்னு தனியாக அமனமுடியா சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பிரிவு பிரிஞ்சு வந்தது அந்த காபாலிகம்னு ஒரு மதம். அந்த காபாலிகத்துல இருந்து பிரிஞ்சு வந்ததுதான் லிங்காயத்துகள். லிங்காயத்துகள் லிங்கத்தை வந்து நெஞ்சில ஒரு இது மாதிரி போட்டிருப்பாங்க. காபாலிகர்னு அவங்க சொல்றது என்னன்னா, அந்த மண்டை ஓடு வச்சுக்கிட்டு பிச்சை எடுக்கிறது, மண்டை ஓட்டுல சாப்பிட்றதுன்றதோட அர்த்தமே என்னன்னா, அந்த மண்டை ஓடை பார்க்கும்போதெல்லாம் ஞாபகம் வரணும் உனக்கு. பத்து நாளைக்கு முன்னாடி இந்த மண்டை ஓட்டுக்கு சொந்தக்காரன் உயிரோட தாண்டா இருந்தான், ரொம்ப ஆடாத, நம்மளும் நாளைக்கு செத்தாலும் செத்துருவோம்னு ஞாபகத்துல வச்சுக்கோ அப்படின்னு சொல்றதோட அடையாளம்.
அதை வந்து கொடூரமா சித்தரிப்பாங்க, மனித தலை மண்டை ஓட்டுல எல்லாம் சாப்பிடுவாங்க அப்படின்னு. அப்படி இல்லை, அந்த சாதோட அர்த்தம் என்னன்னா, நீ சாப்பிட்ற இந்த மண்டை ஓடு ஒரு மண்டை ஒரு மனுஷனுது, அவன் தன்னை பத்தி ரொம்ப பெருமையா தான் நினைச்சிட்டு இருந்தான், அவன் செத்து இப்ப ஒண்ணும் இல்லாம ஆயிட்டான். அதே மாதிரி நம்மளும் செத்து ஒண்ணும் இல்லாம ஆக போறோம், அதை ஒவ்வொரு நாளும் ஞாபகம் வச்சுக்கோ, அதுக்காக இதுல சாப்பிடு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு தத்துவமா அதை வச்சிருந்தாங்க.
நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. தேவையற்ற ஒரு விஷயங்களை வச்சு இன்னைக்கு கலவரம் நடந்துகிட்டு இருக்குது. அரசாங்கம் அதில் செயல்படுதோ இல்லையோ, மக்கள் அதில் வெளிப்படையணுங்கிறத நம்முடைய விவாதத்தின் நோக்கம். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.